Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். பாருங்க, வேதவசனம் சொல்லுகிறது, சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். What is that mean? அதனுடைய அர்த்தம் என்ன? சத்தியம் என்றால் வேத வசனம், சத்தியம் என்றால் உண்மை. இந்த வேத வசனத்தை ஒருவன் அறிய வேண்டிய பிரகாரம் அறியும் பொழுது அது அவனுக்கு ஒரு விடுதலையை கொண்டு வரும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் வாழும் பொழுது அவர் சத்தியத்தை அறிவித்தார். நிறைய அற்புதங்களை இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும் பொழுது செய்தாலும் அவர் எல்லா அற்புதங்களை காட்டிலும் ஒரு பெரிய அற்புதம் என்னவென்றால் ஜனங்கள் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும். பாருங்களேன், ஒரு சரீர பிரகாரமா ஒரு விடுதலை கிடைச்சாலும் மனதளவுல ஒரு விடுதலை வேணும். அந்த மனதளவுல இருக்கக்கூடிய விடுதலை எங்கே இருந்து நமக்கு கிடைக்கும் என்றால் சத்தியத்தினாலே நமக்கு கிடைக்கும். எப்பொழுது இந்த சத்தியத்தை ஒருவன் அறிகிறானோ அவனுக்குள் ரியல் டெலிவரன்ஸ், உண்மையான விடுதலையை கர்த்தர் தருகிறார். இன்னைக்கு உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையில ஒரு உண்மையான விடுதலையை பெறாமல் தவித்து கொண்டிருப்பீர்களே ஆனால் அந்த உண்மையான விடுதலையை கொடுக்கிற ஒன்றே ஒன்று என்னவென்றால் சத்தியம். இந்த சத்தியத்தை நீங்க அறியணும். அதற்கு என்ன செய்யணும்? இந்த வேத வசனத்தை வாசிக்கணும், தியானிக்கணும், கை கொள்ளணும். இந்த வசனம் ஒன்றுதான் உங்களுடைய வாழ்வில் ஒரு விடுதலை கொண்டு வரும். எங்கெல்லாம் விடுதலை கொண்டு வரும் தெரியுமா? உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதிலும் உங்களுக்குள் ஒரு விடுதலையை கொண்டு வந்து நீங்கள் விடுதலையோடு வாழ்வதற்கு உதவி செய்வதே இந்த சத்தியம்தான். இந்த சத்தியத்தை நீங்கள் அறியாமல் இருக்கவே கூடாது. உலகத்துல உள்ளவர்கள் விடுதலைக்காக எத்தனையோ ஆஹ் டாக்டர்ஸை மற்றவர்களை அறிந்து கொள்ளுகிறார்கள். கூகுளை செக் பண்ணி அவங்க நிறைய காரியங்களை அறிந்து கொள்றாங்க. அதை விட என்னவென்றால் இந்த சத்தியத்தை நீங்க அறியும் பொழுது உங்களுக்குள்ளே நீங்க அறியாத விடுதலையை கர்த்தர் தந்து உங்களை விடுதலையாய் வாழ செய்ய என் கர்த்தர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். சத்தியத்தில் நிலைத்திருங்கள், வாழுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை கொண்டு வரும். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரை ஆசீர்வதித்து சத்தியம் இவர்களை விடுதலையாக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.